ஜனவரி நான்கு. புனித எலிசபெத் ஆன் பேலி சேற்றன். நியூயார்க்கில் வாழ்ந்த கத்தோலிக்கம் சாராத ரிச்சர்ட் பேலி, கேத்ரின் சால்டன் பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் நாள் பிறந்தார் எலிசபெத் ஆன் பேலி சேற்றன். இளவயதிலேயே கழுத்தில் சிலுவை அணிந்து விவிலியத்தினை ஆர்வமுடன் வாசித்த இவர் தன் சகோதரி ரெபேக்காவுடன் இணைந்து சமூகப் பணிகளைச் செய்தார். கிபி ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தைந்தாம் நாள் வில்லியம் மேகி சேற்றன் என்பவரை திருமணம் செய்து கொண்ட எலிசபெத் ஐந்து பிள்ளைகளுக்கு தாயானார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தேழாம் நாள் தன் கணவரை இழந்த இவர் தன் கத்தோலிக்க நண்பரான பிலிச்சியுடன் இணைந்து கத்தோலிக்க ஆலயங்களுக்குச் சென்று ஆண்டவரிடம் ஜெபித்தார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஐந்தாம் ஆண்டு மார்ச் பதினான்காம் நாள் கத்தோலிக்க முறைப்படி திருமுழுக்கு பெற்ற எலிசபெத் தினமும் இரண்டு முறை திருப்பலியில் பங்கேற்று நற்கருணை உட்கொண்டார். ஏழை மக்களுக்கு உதவிகள் செய்து அவர்களின் நல்வாழ்விற்காக தன்னை அர்ப்பணித்த எலிசபெத் கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவின் மேரிலாந்து மாநிலத்தில் உள்ள எமிட்ஸ்பர்க் பகுதியில் கல்விக்கூடத்தினை கட்டியெழுப்பினார். ஏழை மாணவர்களுக்கு இலவசக் கல்வி அளித்து அவர்களை கவனித்துக் கொள்வதற்காகவே புதிய துறவற சபையினை உருவாக்கி இறைப்பணிகளைச் செய்த எலிசபெத் ஆன் பேலி சேற்றன் கிபி ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து ஓராம் ஆண்டு ஜனவரி நான்காம் நாள் விண்ணகமடைந்தார். ஏழை மக்களின் உயர்விற்காக தன்னை அர்ப்பணித்து நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலையிலும் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்று கூறிய எலிசபெத் ஆன் பேலி சேற்றனை திருத்தந்தை ஆறாம் பவுல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு புனிதராக உயர்த்தி கத்தோலிக்க பள்ளிகளின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித எலிசபெத் ஆன் பேலி சேற்றன் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஏழை மாணவர்களுக்காகவும்.